Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழியின் இருபத்தி மூன்றாவது நாளாகிய இன்றைய தினம் நாம் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் மூன்றாவது பாடல் இன்றைய தினம் பார்ப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி என தொடங்கும் பாடல். குந்தளவராளி ராகம், ஆதிதாளம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவன செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்தூரை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.